எந்த இடத்துல உன்னை ஒதுக்கி வச்சாங்களோ அதே இடத்துல நீ உயர்ந்து நில்லு. அதை விட பெரிய ரிவெஞ்ச் எதுவுமே இல்லை. நம்மளோட இயலாமையும் அறியாமையும் தான் நம்மளை அடக்க நினைக்கிறவங்களுக்கு பலம். அந்த பலத்தை அவங்களுக்கு கொடுத்துறாதீங்க. இல்லையேன்னு வாடவும் கூடாது, இருக்குதேன்னு ஆடவும் கூடாது. ரெண்டுமே மாறுறதுக்கு ஒரு நாள் போதும். நீ எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் உன்னை களை எடுக்கிறதுக்கு ஒருத்தன் இருப்பான்றத கவனத்தில் வச்சுக்கோ. ஒருத்தரை பிடிக்கும்னா சொல்லாதீங்க, செயலில் காட்டுங்க. ஒருத்தரை பிடிக்கலைன்னா சொல்லிடுங்க, செயலில் காட்டாதீங்க. நல்லவனாக இருங்க, ஆனால் கவனமாக இருங்க. உலகத்தில் இருக்கிற அத்தனை ஏமாத்து பேர் வழிகளும் நல்லவங்கள தான் தேர்ந்தெடுக்கிறானுங்க. பிறர் செய்த தவறை பொறுத்து போ, அதைவிட நல்லது மறந்து போ. உன் மன அமைதி எனக்கு மிக மிக முக்கியம். அமைதியான மனமே இறைவன் வசிக்கும் இடம்.